அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான ஒரு டிஃபன் தான் பார்க்க போகிறோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க பார்ப்போம்.
இந்த டிஃபன் பண்ணுறதுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். மெயினாக தேவைப்படுறது இந்த மூணே மூணு இன்க்ரீடியன்ட்ஸ் தான். பாருங்கள், நான் இன்றைக்கி பெங்களூர் தக்காளி மூணு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் நாட்டு தக்காளினாலும் எடுத்துக்கோங்க. மீடியம் சைஸில் மூணு எடுத்துருக்கேன். பெருசாக இருந்தால் ரெண்டு எடுத்துக்கோங்க. ஒரு கப் கோதுமை மாவு, ஒரு கப் ரவை. எந்த ரவைனாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி வறுக்காத ரவை தான் எடுத்திருக்கேன். வறுத்த ரவையாக இருந்தால் அதுவும் எடுத்துக்கலாம். இப்போ இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். மிக்சி ஜாரில் நான் இன்றைக்கி நாலு வரமிளகா சேர்த்துக்கிறேன். எடுத்துக்கிற கோதுமை மாவு ரவையை பொறுத்து காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இதோட கூடவே நம்ம மூணு மீடியம் சைஸ் தக்காளி பழம் அதையும் கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கோம், உள்ளே சேர்த்துடலாம். ஒரு துண்டு இஞ்சியை தோல் எடுத்துகிட்டு சீவி வச்சுருக்கோம், இஞ்சி துருவல். கூடவே கொஞ்சமாக ஜீரகத்தை சேர்த்துடலாம். இதை மட்டும் இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணியே விடலை, தக்காளியோட நீர்த்தன்மையை வச்சே பாருங்கள் இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துருக்கோம். இப்போ இதில் நம்ம எடுத்து வச்ச ஒரு கப் ரவையை உள்ளே சேர்த்துடலாம். கூடவே கொஞ்சமாக மட்டும் கருவேப்பிலை சேர்த்துப்போம். கொஞ்சமாக பெருங்காயம் ஆட் பண்ணிடலாம். கூடவே தேவையான அளவு உப்பை சேர்த்துப்போம். கால் ஸ்பூன் மட்டும் சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ இதை கொஞ்சமாக தண்ணி விட்டு மாவை அரைச்சி எடுத்துப்போம். தண்ணி விட்டு நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ அரைச்ச விழுதை இங்கே ஒரு பாத்திரத்தில் நம்ம வந்து ஆட் பண்ணிடலாம். இப்போ இதில் நம்ம எடுத்து வச்ச ஒரு கப் கோதுமை மாவை உள்ளே சேர்த்துடலாம். இதோட கூடவே நம்ம தண்ணி சேர்த்துக்க போகிறோம். மிக்சி ஜாரை வாஷ் பண்ணி அந்த தண்ணியை வந்து உள்ளே சேர்த்தாச்சு. இப்போ கையை வச்சு இதை வந்து நம்ம நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். எந்த விதமான கட்டி தட்டி இல்லாமல் தோசை மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுப்போம். முடிச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். தண்ணியை விட்டு மாவை மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டோம் பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஃபைவ் மினிட்ஸ் மாவு ஊறட்டும். ரவை சேர்த்தனால அஞ்சு நிமிஷம் ஊறட்டும். ஃபைவ் மினிட்ஸ் ஆயிருக்கு, மாவு ஊறிருக்கு. தோசை மாவு கன்சிஸ்டன்சிக்கு எங்களுக்கு கரெக்டாக இருக்குது. சப்போஸ் ரவை கொஞ்சம் ஊறி திக்காக இருந்த மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. தோசைக்கல்லில் ஆயில் அப்ளை பண்ணி ரெடியாக வச்சுருக்கோம். சூடாயிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ண மாவை எடுத்து நம்ம மெல்லிசாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். தோசை ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் புளிப்போட வரமிளகாலாம் போட்டனால அந்த காரத்தோட இஞ்சி வாசனையோட ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தடவை தோசை ட்ரை பண்ணி பாருங்கள். சைட் டிஷ்ஷே தேவையில்லை, நம்ம அப்படியே கூட சாப்பிடலாம். இல்லைன்னா ஏதாவது சட்னியை வச்சு நீங்கள் சர்வ் பண்ணுங்கள். சுற்றி ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். மெதுவாக ரெடியாகட்டும். அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சுக்கலாம். ஒரு சைடு ரெடியாக எடுத்து மெதுவாக எடுத்து நம்ம திருப்பி போட்டுக்கலாம். சூப்பராக வரும். அடுத்த சைடும் ரெடியாகட்டும். தோசை வந்து ரெடியாக எடுத்து நம்ம எடுத்துடலாம். அப்படியே சுட சுட தோசையை சர்வ் பண்ணால் சூப்பராக இருக்கும்.
பார்க்கவே அவ்வளோ நல்லா இருக்குது, கலர்ஃபுல்லாக. இதே மாதிரி இன்னொரு தோசையும் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். ரொம்பவே ரோஸ்ட்டாக வந்திருக்கு பாருங்கள். எல்லா மாவுக்கும் இதே மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்து பிளேட்டில் வச்சுருவோம். கண்டிப்பாக எல்லாருமே தக்காளி பழம், கோதுமை மாவு, ரவையை வச்சு அருமையான இந்த கிறிஸ்பி தோசையை ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.